பரமேஸ்வர கவுண்டர். வேங்கை பாய்ந்து பார்த்திருப்பீர்கள், சிங்கம் சீறி பார்த்திருப்பீர்கள். இதையெல்லாம் தாண்டிய சீற்றத்தை பார்த்திருக்கிறீர்களா? இதோ பாருங்கள், இங்கு வாருங்கள், இப்போது பாருங்கள். பரமேஸ்வர கவுண்டராய் பரம்பரை வேலின் கதையை உடுக்கை அடித்து உருமியபடி, ஊரார் முன் பாடலாய் உரைத்தபடி உலவும் நடிப்புச் சிங்கத்தின் சீற்றம் பாருங்கள். அங்கங்கள் துடிக்க அலைவாய்ந்த நடையுடன் அத்தனை பேர் மத்தியில் கம்பீர களிநடம் புரியும் நடிப்புக் கடவுளின் நடிப்பை காணுங்கள். பரமேஸ்வர கவுண்டராய் பரமேஸ்வர வேடம் பூண்டவர், நடிப்பில் நம்மை ஆண்டவர், நடிப்பின் ஆண்டவர். நடிகர் திலகம் உடுக்கை எடுத்து இந்த பாடலை பாடும்போது நம் சகல அங்கங்களும் ஒடுங்கிப் போகின்றன, சப்த நாடிகளும் மடங்கிப் போகின்றன.
ஏழு தலைமுறையில் முன்பு இருந்ததொரு எங்கள் வம்சமகன் நட்டவேல்.
உடுக்கை வாங்கி அம்மனை வணங்கி அடிக்க ஆரம்பிப்பாரு, நடிப்பை வடிக்க ஆரம்பிப்பாரு. கை வைத்த பனியனும் வேட்டியும் அணிந்து இடுப்பில் கட்டிய பட்டுத் துண்டுடன் உச்சந்தலையில் உன்னதம் காட்டும் கம்பீர குடுமியுடன் கையில் கட்டிய காப்புடன் கழுத்தில் செயினுடன் ருத்ராட்சர கொட்டை மாலையுடன் நெற்றியில் நீரு குங்குமம் இட்டு காதில் கடுக்கனுடன் முறுக்கி அடர் மீசையுடன் நடிப்பை காத்த கடவுள் கையில் உடுக்கையுடன் உருமியபடி களம் இறங்குமே. அந்த அழகு கம்பீரத்தை உங்களுக்கு நான் எப்படி சொல்ல? ஏழு தலைமுறையில் முன்பிருந்ததொரு எங்கள் வம்சமகன் நட்டவேல் என்று உடுக்கை அடியில் அதிசயங்கள் தொடங்க ஆரம்பித்து இதே வரிகள் உடுக்கை ஒலி இல்லாமல் ஒலிக்க வரி முடிந்ததும் க்ளோஸ்அப்பில் தலையை சற்று சாய்த்து படு கம்பீரத்துடன் பாடலை துவங்குவார் பார்புகழும் நடிக மன்னர் KR Vijaya. நடிகர் திலகத்தை மெய்மறந்து பார்ப்பார். இப்போது எங்கள் வம்சமகன் எனும்போது புருவங்களுடன் நெற்றி ஏறி இறங்கி குலத்தின் பெருமையை அருமையாக பேசும். முன்பிருந்ததொரு எனும்போது கண்களை கம்பீரமாக மூடி திறப்பார். உடன் உடுக்கை அடிக்கும் அழகை பாருங்கள். காதருகே உடுக்கை வைத்து அந்த சப்தத்தை கேட்டவாறு தலையாட்டும் தன்னகரில்லா அழகு. எந்த நாளிலும் குற்றவாளிகளை கொன்று தீர்த்துவிட கற்றவேல். வலதுகால் முன்வைத்து வீராவேசமாக நடந்து வந்து அதே நேரம் வலது கையை முன்னிட்டு ரௌத்திரம் காட்டி பகைவர் ரஞ்ச வரும் குருதி பொங்க வரும் பழியை வாங்க வரும் வீரவேல், பாவம் செய்தவர்க்கு பாடமாக வரும் பக்தி தேவதையின் சக்திவேல் என்று அம்மன் கடவுள் பக்கம் ஆக்ரோஷமாக திரும்பும் திகைப்பூட்டும் திரைக்கடவுள். பந்தவாசங்களை எந்த நாளிலும் பார்ப்பதில்லை இந்த வெற்றிவேல் என்று பாடி திரும்ப சற்று வசன நடையில் மீண்டும் உச்சரிக்கும் உருமல். இந்த பூமி விட்டு வந்தபோதும் உயிர் வாங்கித்தான் பதியும் இந்த வேல் என்று பழிவாங்கும் வேலின் பழி தீர்த்தலை பட்டவர்த்தனமாக பார்ப்போர்க்கு உரைக்கும் தீர்க்கம். இது முடிந்தவுடன் மிக மிக அருமையான உடுக்கை சப்தத்துடன் மிகவும் ஒன்றிழைத்து அங்கிருப்பவர்களை வட்டமிடுவார். இளைய மகனிடம் வந்து நின்று உடுக்கை தட்டியபடி அதற்கு தகுந்தவாறு தலையை ஆட்டியபடி, மாரியாத்தா சன்னதியில் வேலெடுத்து நட்டு வச்ச காரணத்தை சொல்றேன் கேளடா, அட மானமுள்ள நாச்சியப்பன் ஆனபலி தீர்த்து விட்டு தான் எடுத்து நட்ட வேலடா.
அடடா, இந்த வரிகளை முடித்தவுடன் வெறும் உடுக்கை சப்தம் மட்டுமே. உடுக்கை அடிப்பார் வாருங்கள் நடிப்பின் மன்னவர். காணக்கோடி கண்கள் பத்தாதையா பத்தாது. பார்க்கும் நமக்கும் உடல் சில்லிட்டு போகும். உதடுகளை ஒன்று குவித்து தலையை வலதும் இடதுமாய் ஆட்டி தன்னையும் அறியாமல் மனம் லயித்து இவர் உடுக்கையடிக்கும் அதிசய அற்புதம் எழுத்துகளால் வர்ணிக்க முடியாதது. இந்த ஒரு இடத்தை மட்டும் எத்தனை முறை பார்த்து ரசிக்கலாம் தெரியுமா? நாச்சிமுத்து கவுண்டரு கட்டி வந்த வெண்டாட்டி நல்லவள் ஒருத்தி இருந்தா அவ உள்ளபடி தான் இருக்க 9 பேர் வைப்பாட்டி ஊருக்குள்ள கூட இருந்தா. உத்தமமாம் பத்தினியாய் சத்தியம் தவறாமல் ஒத்தவில்ல பெத்து இருந்தா. அந்த பச்சைப்புள்ள முன்னணியில் பத்தினியை நாச்சிமுத்து நித்தமுமே போட்டு உதைச்சான், நித்தமுமே போட்டு உதைச்சான். மேற்சொன்ன வரிகளில் பிளாஷ்பேக் காட்சிகள் மிக மிக அருமையாக தொகுக்கப்பட்டு காண்பிக்கப்படும். வரிகளில் கதை அற்புதமாய் புரியும். இது முடிந்ததும் நடிகர் திலகம் அந்த பிளாஷ்பேக் காட்சிகளை அப்படியே உள்வாங்கி தாய்படும் கஷ்டத்தை காணச் சகியாத அந்த பிள்ளையின் மன நிலையை அப்படியே உடுக்கை அடித்தவாறு நமக்கு காட்டி அந்த சோகத்தை கூட கம்பீரமாக மாற்றி நம்முடைய மனதில்தான் எத்துணை ஆழமாக நடந்த சம்பவங்களை பதிய வைக்கிறார். குளோசப் காட்சியில் இவருடைய முகபாவம் எப்படியெல்லாம் விந்தை புரிகின்றது, அந்த பாவங்களில் நம் சிந்தையும் குளிர்கின்றது. திரும்பவும் பிளாஷ்பேக் காட்சிகள். தாய் வடித்த கண்ணீரைத்தான் பார்த்த பிள்ளைக்கு வாய்ப்பேச்சு நின்னதேயடா, பிள்ளை வாயிழந்து போனாலும் பால் கொடுத்த நெஞ்சுக்குள்ளே வஞ்சம் ஒன்று வந்ததேயடா. சைடு ஆங்கிளில் உடுக்கை அமர்க்களம். வெள்ளாட்சி முன்னிலையில் வெள்ளாடு போல அவள் வேதனையும் கொஞ்சமல்லடா. அந்த வேதனையை பார்த்தவில்லை தானழுத கண்ணீர் காவிரியை மிஞ்சுமேயடா. காவிரி எனும்போது காவிய மகன் மீண்டும் காட்டப்படுவார். உலகில் உள்ள அத்தனை நடிப்பு நுட்பங்களும் இந்த மனிதருக்குள் புகுந்து புயலாய் வெளிப்படும் இந்த நேரத்தில் காவிரியை மிஞ்சுமேயடா என்று தோள் பட்டைகளையும் உடலையும் வெளிப்பக்கம் வாங்கியவாறு வாயை பிளந்து அழுதபடி அனுபவித்த வேதனையை எண்ணி உருகும் இடம் ஒன்று போதும் இவர் நடிகர் அல்ல, நடிகர்களுக்கெல்லாம் தெய்வம் என்று காட்ட. 200க்கு பிறகு ஒன்றுமில்லை என்று சொல்வோர் இந்த பாடலில் இந்த மந்திரஜால நடிப்பு மன்னனின் நசைவுகளுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? பதில் சொல்ல இயலுமா உங்களால்? வண்ணமுள்ள வெண்ணொருத்தி வஞ்சகனுக்கு வாய்த்து விட்டால் பின்னும் அவள் போன கதை விரிசாட்சி. அந்த பேரழகி சொன்னதுதான் செயலாட்சி. பட்டத்து ராணியை நீ பல்லாக்கில் அனுப்பிவிட்டால் பக்கத்தில் நான் இருப்பேன் என்றானே. அந்த பாதகன் மனைவி தன்னை கொன்றானே, பாதகன் மனைவி தன்னை கொன்றானே. பிளாஷ்பேக் காட்சி முடியும். மீண்டும் கேமரா நடிகர் திலகத்திடம் வரும். அப்பாவின் செயல் பார்த்தான், அம்மாவின் கொலை பார்த்தான், அப்போது கீறி வந்தான் ஊமையடா. அம்மா பேசி அம்மா அம்மா என்று துடித்தான் பிள்ளையடா. மீண்டும் க்ளோஸ்அப் காட்சி. அம்மா அம்மா என்று கூறும்போது சாதனை நிகழ்த்தும் வாயசைப்புகள், உள்ளே நடித்துக் கொண்டிருக்கும் நாக்கு, உணர்ச்சிகளின் பிளம்பாய் அந்த முகம். தாயை இழந்த பிள்ளையின் முகத்தை இங்கே காணலாம், அந்த சோகத்தை இங்கே உணரலாம். திரும்பவும் காட்சி கதைக்கு திரும்பும். கண்ணிலே நெருப்பெடுத்த வண்ணமகன்தான் பார்த்த வெண்ணரசிதான் அழைத்தாள் அன்பிலே, தன் பேச்சினால் அடக்கிவிட்டால் முடிவிலே, பேச்சினால் அடக்கிவிட்டால் முடிவிலே. இப்போது மீண்டும் சிங்கத்தின் ஆக்ரோஷமான ஆக்டிங். பாடலுடன் நடிப்பும் வேகம் எடுக்கும்.
கட்டுப்பட்ட அந்த மகன் காத்திருந்தானடா, அந்த காலம் வரும் வேளை வரை காத்திருந்தானடா. தட்டுக்கட்ட அந்த யமன் பங்காளியானான், மகன் தாயுரைத்த வாக்கின்படி பகையாளியானான். ஆறுபடை வேலென ஆடி வருகின்றான், சூரபதன் மேடுதனில் பாய வருகின்றான். தந்தை என பிள்ளை என்ற பாசம் இனி இல்லை, சந்ததியில் இந்த வடிவேல் உரைக்கும் எல்லை. பாடல் முடித்ததும் மீண்டும் உத்தமரின் உடுக்கை முழக்கம். பின் வசனமலை. அந்த நாச்சியப்பன் நட்ட வேல்தாண்டா இது. இந்த வேல் என் பரம்பரையின் வரலாறு. கட்டிய வெண்டாட்டிக்கு துரோகம் செய்தவனுக்கு இது ஒரு சிம்ம சொப்பனம். ஊரை பகைத்துக் கொள்ளும் அயோக்கியனுக்கு இது ஒரு பாடம். என் பரம்பரையிலே பிறக்கிற தலைச்சன் உள்ளதான் இந்த வேலை தொட்டு பூஜை பண்ணணும் என்று ஆணித்தரமாக தொடருவார். அப்பாடி என்ன ஒரு காட்சி, எப்படிப்பட்ட ஒரு பாடல்! கதைக்கு பொருத்தமான வரிகளை கண்ணதாசன் மிக அற்புதமாக வடித்து தந்திருப்பார். பாடலுக்கேற்ற அருமையான கதை சொல்லும் மேஜரின் இயக்கம், பொருத்தமான நடிகர்கள் தேர்வு, உடுக்கையின் இடிமலை, மெல்லிசை மன்னரின் வல்லிசை, அச்சு வார்த்தை எடுத்த மாதிரி நடிகர் திலகத்துக்காக உணர்ச்சி ததும்ப பாடும் பாடகர் திலகம், இவை எல்லாவற்றையும் தூக்கி டபக்கென்று வாயில் போட்டு விழுங்கி ஏப்பம் விட்டுக் கொள்ளும் நடிகர் திலகத்தின் ஈடு இணையில்லா நடிப்பு. நடிப்பின் அரிச்சுவடை அறியாதவன் கூட இந்த பாடலில் நடிகர் திலகத்தின் நடிப்பை பார்த்தால் நடிப்பை உணர்வதில் பண்டிதனாவான். V K. Ramasamy, Manorama, K R. Vijaya, Kalthoon Thilakji, Sathish, Nagesh, Gokulnath, Vani இன்னும் பலர் சுற்றி இருக்க அத்தனை பேர் மத்தியில் ஒற்றையாளாய் ஒப்பற்ற நடிப்பை வாரி வழங்கி என்றுமே நான் நடிப்பில் எவரும் முந்த முடியாத தனிக்காட்டு ராஜா என்று நடிகர் திலகம் நிரூபிப்பதோடு, என்னுடைய பின்னாளைய படங்களையும் பாருங்கள், அதில் கொஞ்சமும் என் நடிப்பு சளைத்ததல்ல, குறைந்ததல்ல என்று சவால் விடுவது போல தோன்றுகின்றது. இதை நீங்களே பார்த்துவிட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.